Thalapathy Vijay sir படத்துல இந்த வேடத்துல மட்டும் நான் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு வெளிப்படையா தெரிவிச்சிருக்காங்க thala ajith பட நடிகை. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். tamil cinema வுல சவால்களை சாதனைகளாக்கி பிரபல முன்னணி நடிகராகவும் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் கிங்காவும் இருக்கிறவர் தான் thalapathy vijay சார். இவருக்கு தமிழகத்தையும் தாண்டி உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. மேலும் எப்படியாச்சும் thalapathy vijay சார் படத்துல நடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான நடிகர் நடிகைகள் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு tamil cinema வுல thalapathy vijay சாருக்கு செல்வாக்கு இருக்கு. இந்த நிலையில thala ajith சாரோட nerkonda paarvai படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சு வந்துட்டு இருக்கோம் abirami venkatachalam ரீசெண்டா ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, thalapathy vijay சாருக்கு வில்லியா நடிக்கும் வாய்ப்பு கிடைச்சா நான் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க abirami venkatachalam. ஏன்னா வில்லியா நடிச்சா thalapathy vijay சாருக்கு எதிராக பேச வேண்டி இருக்கும், மேலும் விஜய் சாரை திட்ட வேண்டி வரும். அதனால விஜய் சாருக்கு வில்லியா மட்டும் நான் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க abirami venkatachalam. விஜய் சார் படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சா மட்டும் போதும்னு நினைக்கிற சினிமா பிரபலங்கள் மத்தியில abirami venkatachalam இப்படி சொன்னதை பார்த்து ரசிகர்கள் பலரும் அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. இது abirami venkatachalam விஜய் சார் மேல வச்சிருக்க மரியாதையை வெளிச்சம் போட்டு காட்டுதுன்னே சொல்லணும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thalapathy vijay சாருக்கு வில்லியா abirami venkatachalam சூட் ஆவாங்களா மாட்டாங்களா அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.